பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் வணக்கம். திரு லக்ஷ்மணகுமார் அண்ணா உங்களுக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் ஜோதிட அளவீடு, ஜோதிட பாவக காரக விஷயத்தில் அளவீடுகள் வந்து எந்த பாவத்தில் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது எடை போடுறது அப்படிங்கிறது துலாம் ராசி, அதை நீங்களே சொல்லிட்டீங்க. இடை எடை போடுறது, காய்கறிகளை எடை போடுவது, தர்மத்தை எடை போடுவது, இதெல்லாம் வந்து துலாம் ராசி. ஆனால் நீங்கள் சொன்னது படி அளக்கிறது, மயில்கல், அந்த பாவகம், அந்த காரகம் எல்லாமே மகரம் தான்னா. இதுக்கு உங்களுக்கு சந்தேகமே தேவையில்லை. இல்லை இன்னும் எனக்கு தெரியாமல் வேறு ஏதாவது இருந்தாலும் மற்ற குருமார்கள் சொன்னால் ஏற்றுக்கிறேன். இது என்னென்னா, மகரம் இங்கே ஏன் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்த உடனே அந்த பதிவு கொடுக்குறேன் அப்படின்னா, சனி பகவான் தானே அதுக்கு காரக கிரகம். அளவீட்டுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது நிலத்தை அளக்கும் சர்வேர் அப்படிங்கிறது வந்து புதன். சர்வேருங்கிறது புதன். ஏன்னா புதன் வீட்டில் இருக்கிற செவ்வாய் நிலத்தை அளக்கிறது. அந்த மிதுனத்தில் இருக்கிற ராகு சர்வே நம்பர் பார்க்கறது, சரிபார்த்தல், கரால்காங்கிறது, இதெல்லாம் வந்து பிரித்து பாக பிரிவினை பண்ணுறதுங்கிறது மிதுனம். ஆனால் இந்த மகரம் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இதெல்லாம் ஒரு கிரகங்கள் ஒரு பாவங்கள் எந்த மாதிரி சொல்லுதுங்கிற விஷயத்த நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அடுத்து புதன் வராதான்னு கே கேட்குறவங்களுக்கும் அதுக்கு காரணம் சொல்கிறேன். அப்போ மிதுனம் வந்து அளவீடு, ஒதுக்கீடு, பங்காளிகளுக்குள்ளே இருக்கிற நிலபலன்களை பக்கத்தில் பங்குதாரருக்கு ஒதுக்கி விடக்கூடியது அப்படிங்கும்போது அங்கே செவ்வாய் ராகு நட்சத்திரங்கள் அங்கே இருக்கு இல்லையா, குருவுடைய நட்சத்திரங்கள், அது அங்கீகாரமாக கவர்மெண்ட் சர்வேர் வந்து அளக்கிறது. அந்த அளவை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சர்வேர்னு சொல்லக்கூடிய அந்த புதன் வரும். ஆனால் நீங்கள் சொல்கிற பரா த படிக்கல் தராசு அப்படிங்கிறத கையில் வச்சிருக்கிறது சனி பகவான் தான். தர்மத்தை நிலைநாட்டக்கூடியது சனி பகவான் தான். அது துலாம் ராசியில் உச்சம் பெறதுனால அங்கே வச்சுருக்காங்க. ஆனால் அந்த பாவம் எது அப்படின்னு கேட்கும்போது இங்கே தானே அது மகரம் தான். அப்போ இந்த மகரத்தில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகரத்தில் இருக்கிற திருவோணமும் சரி அவிட்டமும் சரி, மகர ராசிக்குள்ளே இருக்கிற திருவோணமும் சரி அவிட்டமும் சரி உத்திராடமும் சரி, இந்த மூணும் அரசு கிரகங்கள் தான். ஆனாலும் ஒரு விவசாயத்திற்கும் சரி, ஒரு விவசாயத்தையும் சரி, இப்போ நம்ம படி அரிசிங்கிறோம். படி என்பது படி என்பது சனி, அந்த படிக்குள்ள இருக்கிற அரிசி என்பது திருவோணம். அப்போ அந்த படி அரிசி கொடுக்கறது அப்படிங்கிறவங்கள, இப்போ நீங்கள் தை மாசத்துல பார்த்தீங்கன்னா, தை மாசத்துல அந்த தென்னம்பாலை அந்த ஒரு ஒரு மரக்கா ஒரு படி நெல் வச்சு அந்த வீட்டு சாமி கும்பிடுவாங்க. இப்போ நம்ம ஆடி மாதம்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலில் போய் திதி கொடுக்குறாங்க, ஆத்தங்கரையில் திதி கொடுக்குறாங்க, தர்ப்பணம் கொடுக்குறாங்க, கோயிலுக்கு போகிறோம், அது வந்து தலைமுழுகிறோம், அது வேறு கான்செப்ட், அங்கே போய் செய்கிறோம். ஆனால் வீட்டில் வீட்டில் பட்டி மாரியாயிங்கிறதும் சரி, அல்லது நம்ம தை நோம்பிக்கு தானே அதை சொல்கிறோம், பட்டி மாரியாயி செஞ்சு அந்த இடத்துல வச்சு கும்பிடுறதுங்கிறதும் சரி, இங்கே வீட்டில் நம்ம வந்து வீட்டு சாமி குலதெய்வத்தை அழைக்கிற பவர் அப்படிங்கிறது தை மாதத்துக்கு உண்டு. அப்போ வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம பண்ணுறோம் இல்லையா? அப்போ வந்து அந்த படி அப்படிங்கிறது சனி, அந்த படியில் இருக்கிற அரிசிங்கிறது நெல்லுங்கிறது, நெல் வச்சிங்கன்னா உத்திராடம் பேசும், அரிசி பச்சரிசி வச்சிங்கன்னா திருவோணம் பேசும், பொங்கலாக வச்சுட்டிங்கன்னா செவ்வாய் பேசும், அவிட்டம் பேசும். அந்த மாதிரி. ஏன்னா அது சர்க்கரை போட்டு அந்த மூணையும் மிக்ஸ் பண்ணும்போது அது அப்படி பேசும். இது வந்து அந்த இடத்துல இருக்கிற அவ்வளோ நீங்கள் எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம், தொழிலுக்கும் அதை எடுத்துக்கலாம். தொழிலுக்கு எடுக்கும்போது அது மண்ணுன்னு பேசிக்கலாம், வயல்னு பேசிக்கலாம், ஏன்னா அது நிலத்தத்துவம் இல்லையா? அப்போது இந்த விவசாயத்துக்கு தேவையான படிகளை, நெல்களை, தானியங்களை எடை போடக்கூடிய சனியும் செவ்வாயும் அங்கே லிங்க் ஆகுறாங்க. செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய வீடு இல்லையா? செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய வீடு, குரு அங்கே நீசம் பெறக்கூடிய வீடு. அந்த இடத்துல போய் வந்து நம்ம வந்து முதலாளித்துவத்தை காட்ட முடியாது. இது உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்கும். உழைச்சவங்களுக்கு படி அளக்கிறதுங்கிறோம்ல, அது அந்த வீடு தான். செவ்வாய் உச்சம் பெறாருல, செவ்வாய் யாருங்க? உழைப்பாளி. அப்ப அந்த உழைப்பாளின்னு சொல்லக்கூடிய, அதாவது சேவகன், லேபர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் சனிக்கும் செவ்வாய்க்கும் அந்த இடத்துல தான் கொடுத்துருக்கான். எங்க நம்ம பத்தாம் இடத்துல தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இவ் இந்த இடத்துல நம்ம அவங்களுக்கு இன் இன்றைக்கு அது பணமாக கேஷ் கவுண்டரில் அது புதனா வேலை செய்யுது. இன்னைக்கு அது வேற விஷயமா போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அன்றைக்கு நம்ம பழங்காலங்களில் விவசாயமாக, அதாவது நம்ம நம்மளுடைய கருமாவே சாப்பிட்றதும் இனப்பெருக்கம் பண்ணுறது மட்டும்தான் ஜீவராசிகளுடைய வேலை. ஆனால் ஆக்கிரமிப்புங்கிறதெல்லாம் இப்போ கண்டுபிடிக்கிற தேவையில்லாத ஒரு மிருகத்தனமான ஒரு செயலாக வருது. அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த இடத்துல மனிதனுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது, ஒருத்தன் உழைக்கிறான் அப்படின்னா அந்த உழைப்புக்கான ஊதியத்தை அந்த இடத்துல அளந்து தான் கொடுத்தாங்க. இன்னுமே இருக்கு. வெங்காயம் வெங்காயம் பிடுங்க போனாலும் சரி, கடலை பொறிக்க போனாலும் சரி, கம்மங்கருது அறுக்க போனாலும் சரி, சோளக்கருது அறுக்க போனாலும் சரி, நெல்லங்கருது அறுக்க போனாலும் சரி, அவர்கள் அந்த இடத்துல இத்தனை மரக்கான்னு சொல்லி அந்த அளவு, அந்த சாயங்காலமே கடலை பறிக்க போனாங்கன்னா ஒரு பக்கா ஒரு பக்கா கடலை டெய்லியும் போடுவாங்க. சம்பளம் இல்லாமல், இப்போ சம்பளம் இல்லாமல் அந்த ஒரு, ஏன்னா ஒரு பக்கா கடலை எதுக்குன்னா அவங்க வீட்டில் போய் குழந்தை குட்டிகளுக்கு ஆசையாக கடலை பறிக்க போயிருக்கேன் எங்கள் அம்மான்னு சொல்லுவாங்கங்கிறதுக்காக. அப்போது அந்த படி, அந்த லேபருக்கு அளக்கிறது, இதெல்லாமே இந்த இடம். மைல்கல்னு ஒன்று எடுத்தோம் இல்லையா?
மைல்கல்லுக்கு அங்கதான் குரு பகவானும் சனி பகவானும், நீச குரு பகவானும் சனி பகவானும் அங்கே வருவாங்க. ஒரு மைல்கல் என்பது அந்த இடத்துல லிவரும் இருக்கு. நம்ம மண்ணீரல்னு சொல்றதுதான் அது சொல்ல போ சொல்லக்கூடிய ஒரு மண்ணீரல்னா ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு வர வரையறுக்கப்பட்ட இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருவோணத்திற்கு வரும். நீங்க வரைபடம் அப்படி இப்போ நீங்க அடிஸ்கேல் எங்க இருக்கு? அதனாலதான் அடி அளந்த பெருமாள், அடி அளந்த பெருமாள் அப்படிங்கிறது, அடி அளந்த பெருமாள் மூணு மூணு அடியில உலகத்தை அளந்தார் அப்படிங்கிறது வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த திருவோண நட்சத்திரத்துக்கு என்ன சொல்றாங்க? சிம்பிளா ஸ்கேல் தானே. அப்ப என்னங்கிறாங்க அது? அப்போ அவன் டெய்லரா அந்த இடத்துல அந்த இடத்துல சனி சுக்கிரன்லாம் வந்துருச்சு அப்படின்னா அவன் டெய்லரா கழுத்துல எந்த நேரம் பார்த்தா டேப்பு தங்க விட்டுட்டு இருப்பான். இல்லைன்னா ஸ்கேல் எந்த நேரமும் நீங்க கவர்மெண்ட் சர்வர்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா, கவர்மெண்ட்ல இருக்கிற சர்வர்லாம் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் அந்த டேப்பு கையில் வச்சுட்டே இருப்பாங்க. இன்ஜினியரிங் துறை, இன்ஜினியரிங்ல மரம் மரம் அறுவையில இருக்கட்டும், எந்த எந்த கான்செப்ட்ல அளவு அப்படின்னு போட்டு தச்சு வேலை சம்மந்தப்பட்டதா இருக்கட்டும், கார்பெண்டரா இருக்கட்டும், சென்டரிங்கா இருக்கட்டும், கட்டிடக்கலைகள் அத்தனையுமே பார்த்து பார்த்தீங்கன்னா ஜல்லி கல் மண் அத்தனையும் மகரத்துல தானே இருக்கு. இவங்க எல்லாமே உபயோகப்படுத்தக்கூடிய அளவுகோல் அப்படின்னு சொல்ற டேப்பு ஸ்கேலு எல்லாமே திருவோணத்துல தான் இருக்கு. அதனாலதான் அந்த இடத்துல பெருமாள் வச்சிருக்கான். அதுக்கு சிம்பிளா டேபிள் மேல ஒரு ஸ்கேல் வச்சுக்கோங்க, திருவோண நட்சத்திரம் ஆக்டிவேஷன் பண்ணணும்னா அந்த டேபிள் மேல ஒரு ஸ்கேல் வச்சுக்கோங்க அப்படி சொல்லுவாங்க. இதெல்லாம் ஆனா இதெல்லாம் நம்ம சொல்றது இல்லை, அதெல்லாம் அங்க இருக்கிறது, அங்க அங்க அந்த பாவத்துக்குள்ளேயே இருக்கிறது. அப்போ ஒரு ஒரு மைல்கல் அப்படிங்கிறது நான் வாழ்க்கையிலங்க அந்த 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 சனி முப்பது வருஷம் அந்த பத்தாம் பாவத்தை என்ட்ரி ஆயிடுச்சு, நம்ம ஒரு ஜெயிச்சிட்டோம் அப்படின்னாலும் ஒருத்தருடைய தப வாழ்வு, அது தவசு கொடுக்குற இடம். ஒரு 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 வாழ்வு, ஒரு ஜனனம், நம்மளுடைய பாட்டன் நம்மளுடைய தாத்தனுடைய வாழ்வு, நம்ம அப்பாவுடைய வாழ்வு முடியும் போது அவர்களுக்கு திதி கொடுத்து அந்த அவங்க ஒரு மைல்கல்லை தாண்டிட்டாங்க. அவங்க நான் நான் எனக்கு கொடுத்துருக்கிற கொடுத்துருக்கிற வாழ்க்கை, எனக்கு கொடுத்த கஷ்டத்தை நான் ஜெயிச்சிட்டேங்க, நான் ஒரு மைல்கல்லையே தாண்டிட்டேங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனியினுடைய அப்போ ஒரு ஒரு முப்பது வருடத்தை கட கடக்கிறோம் அப்படின்னா மறுபடியும் ரீ ஒரு ஒரு அருமையான ஒரு லைஃப் இருக்கும். முப்பது வருடத்திற்கு ஒருக்கா லைஃப் மாறும்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனால தான் முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டு போனவனும் இல்லை. அது ஒரு மைல்கல். அப்போது வாழ்க்கையினுடைய மைல்கல்லும் மகரம்தான், நம்ம கடக்கக்கூடிய பாதையினுடைய அளவுகோலும் அந்த இடம்தான். அதுக்குள்ள மகரமும் சனி பகவானும் மட்டும் டிசைட் பண்றது இல்லைன்னா அங்க இருக்கிற அவிட்ட நட்சத்திரமும் டிசைட் பண்ணுது, அங்க இருக்கிற திருவோண நட்சத்திரமும் ஸ்கேல கையில வச்சிருக்கு, அங்க இருக்கிற உத்திராடமும் அரசு அங்கீகாரத்தோட ஒரு விஷயத்த வச்சிருக்கு, வழிபாட்டுக்கான தெய்வங்களும் அதை வச்சிருக்காங்க. செவ்வாய் உச்சம் பெறுவதும் லேபருக்கு படி அளக்கிறதுங்கிறது தொழில் மேன்மை பெறுவது. இந்த வருடத்திற்கு அடுத்த வருடம் இந்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் அக்கௌண்ட்ஸ் சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லி ஆடிட்டர் வச்சு நம்ம வந்து கணக்கு வழக்குகளை காட்டுங்க அப்படிங்கிறாங்களா இல்லையா? அப்போது அந்த இடத்துல அந்த தொழில் மேன்மை கொடுக்கறது செவ்வாய் பகவான். அப்போ நீங்கள் அக்கௌண்ட்ஸ் காட்டுங்க அப்படிங்கிறாங்களா, ஒரு வரு ஒரு வருடத்தினுடைய அக்கௌண்ட்ஸு என்னங்கிறத லாப நட்ட கணக்கை காட்டுங்க அப்படிங்கிறாங்களா இல்லையா? அது எல்லாமே வந்து அந்த பார்டர் அப்படின்றது அந்த இடம் தான். இப்போ நம்ம மார்கழியில் மார்கழி ஒன்று அப்படின்னா தை ரெண்டாக வரும். நீங்கள் மூணாவது மாதம் அக்கௌண்ட் சப்மிட் பண்ணுவோம் இல்லையா? எப்போவுமே மார்ச் கணக்கு வழக்கு பார்க்குற இடமா வரும் இல்லையா? அப்போது அந்த மார்ச் மாதம் ஏன் கணக்கு வழக்கு சப்மிட் பண்ணணும்? புது கணக்கு எழுதுவாங்க, புது கணக்கு எழுதுவாங்க அடுத்தது. அப்போ அது அப்படியே போகும்போது அதனுடைய அதனுடைய என்ட்ரி அப்படிங்கிறது எங்கே இருக்குதுங்க? மகரம் தான். இது எனக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கேட்டதுனால நான் என் மனசுக்குள்ளே வச்சிருக்கிற ஒரு விஷயத்த நீங்கள் கேட்டதுனால எனக்கு தோணுனது உண்மையும் கூட. ஏன்னா அது வச்சிருக்கு, திருவோணம் தான் அளவுகோலை வச்சிருக்கு. சனி பகவான் தான் அதுக்கு நியாய தர்மத்துக்கு உண்டான விஷயத்த கையில் வச்சிருக்கிறவர். துலாம் ராசி தராசு இருக்கிற வீடு தான். அந்த தராசை நிற்கிற ஓனர் யாரு? சனி. அவ்வளவுதான். நன்றிங்கண்ணா, வணக்கம், வாழ்த்துக்கள்.